ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. கிட்ஸுக்கான ஒரு ஸ்பெஷல் வீடியோ இது. ஏன்னா கண்டிப்பாக இந்த டிஷ்ஷு யாருமே பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க. ஆப்பிள் சாப்பிடாத குழந்தைங்க கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை சாப்பிடுவாங்க, விரும்பி ஆப்பிள் சாப்பிடுவாங்க. ஏன்னா ஆப்பிள் வச்சு தான் நான் வந்து டிஷ் பண்ணி காட்ட போகிறேன். இந்த காரசாரமாக பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு உருளைக்கிழங்கு பொடி மாஸ் மாதிரி தெரியும், ஆனால் உருளைக்கிழங்கு கிடையாது, இது ஆப்பிள். ஆப்பிளில் எப்படி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி பண்ணலாம், கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அந்த ஆப்பிள் டிஷ் பண்ணுறதுக்காக ஒரு மீடியம் சைஸ் ஆப்பிள் எடுத்திருக்கேன். அதை ஸ்கின் ஃபுல்லாக நீங்கள் பீல் பண்ணிக்கோங்க. ஸ்கின்னோட இது பண்ணால் நல்லா இருக்காது. ஸ்கின் ஃபுல்லாக பீல் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணுன்ற சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ கிட்ஸுக்கு அப்படின்ற போது குட்டி குட்டி க்யூப்ஸாக நீங்கள் கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுக்குற போதும் அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. அண்ட் இப்போ நீங்கள் ஸ்லைஸ் பண்ணி நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அது ரொம்ப ஒரு மாதிரி சிப்ஸ் மாதிரி ஆயிரும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. மேக்ஸிமம் நீங்கள் இந்த மாதிரி க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணலாம், கீ யூஸ் பண்ணலாம், என்ன வேணால் யூஸ் பண்ணலாம். நான் வந்து கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணி இப்போ குக் பண்ணுறேங்க. ஸோ கீ நீங்கள் டிஃபன் பாக்ஸுக்கு வைக்கிறீங்க, இல்லைன்னா அது ஒரு சப்பாத்தி ரோல் மாதிரி நீங்கள் பண்ணி தரீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆப்டாக கீ யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும், ரொம்ப யம்மியாக இருக்கும். இதுக்கு நீங்கள் வந்து இந்த சாஸ் கொடுக்குறதோ அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். நீங்கள் அப்படியே வந்து ரோல் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். ஸோ நான் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணி ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் யூஸ் பண்ணி கடுகு போட்டுக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வேணுன்ற அளவுக்கு ஒரு ஹாஃப் ஸ்பூன் மட்டும் சீரகம் போட்டுக்கிறேன். எப்படி நம்ம உருளைக்கிழங்கு பொடி மாஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி தான். அதில் வந்து நம்ம பூண்டெல்லாம் தட்டி போடுவோம், அதெல்லாம் கிடையாது. சும்மா இந்த மாதிரி கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் போட்டு நல்லா நீங்கள் தாளிச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து வேணுன்ற பொடி, அதாவது கரம் மசாலா கொஞ்சமாக ஒரு சும்மா ஒரு பிஞ்ச் மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி காரம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக மிளகாய் பொடி போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கோங்க, நல்லா வணக்கி விட்டுக்கோங்க அந்த ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா சாட்டே பண்ணிவிட்டு அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற ஆப்பில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இது ஒரு குக்கிங் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் தான். இந்த ஆனியன் வதங்குறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 to 2 minutes இருக்கும்.
ஆப்பிள் நீங்கள் போட்ட உடனே குக் ஆகிடும். ஒரு பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்துலேயே அது குக் ஆகிடும். ரொம்ப நேரம் வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கிறது அதெல்லாம் கிடையாது. நீங்கள் அந்த ஈஸியாக ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே இது பண்ணி முடிச்சிடலாம். ரொம்ப சூப்பராக ரொம்ப ரொம்ப யம்மியாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்க ஆப்பிள் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் இதை பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா என் டாட்டருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரெசிபி இது. அதாவது பார்த்திங்கன்னா இது நம்ம சப்பாத்தியில் ரோல் பண்ணி கொடுக்கலாம், இல்லைன்னா ரச சாதத்துக்கு நீங்கள் கொடுக்கலாம். நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஏன்னா ஒரு புளிப்புத்தன்மை இதில் இருக்கிறனால ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போதே. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் கிட்ஸுக்கு பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு பிடிச்ச ஒரு apple recipe சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப யம்மியாக இருக்கும். சீக்கிரமாக குக் பண்ணி கொடுத்துடலாம். அதாவது அவங்கள ரெடி பண்ணிக்கிட்டே கூட குக் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ எக்ஸ்ப்ரெஸ் குக்கிங்காக இருக்கும் இது. நம்ம சீக்கிரம் ஆப்பிள் கட் பண்ணி தாளிச்சு விட்டு போட்டால் முடிஞ்சிச்சு, ஒரு ஆப்பிள் சூப்பர் டிஷ் ரெடி ஆகிடும். அண்ட் இது பார்த்திங்கன்னா ஆப்பிள் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இதை கொடுங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஆப்பிள் டேஸ்ட் வந்து கம்மியாக தெரிஞ்சு அந்த புளிப்புத்தன்மை, ஸ்வீட்னஸ், அப்புறம் காரம்லாம் சேர்ந்து வரும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நீங்கள் வந்து சப்பாத்தியில் ரோல் பண்ணி கொடுங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதோட டேஸ்ட் வந்து சப்பாத்தி கூட காம்பினேட் பண்ணும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப யம்மியாக இருக்கும். இல்லை ஒரு டூர் போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போங்க. ஒரு ட்ராவலில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக குக் பண்ணிக்கலாம், டைம் சேவிங்காக இருக்கும். இதை நீங்கள் தனியாக குக் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி தனியாக போட்டு எடுத்துக்கோங்க. அதை சாப்பிட போகிற நேரத்தில் ரோல் பண்ணி கொடுத்துருங்க. ரொம்ப சீக்கிரமாக நமக்கு ஒரு நியூட்ரிஷியஸ் ஃபுட்டு கிட்ஸுக்கு கொடுத்த மாதிரி இருக்கும், எல்லோரும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஹெல்த்தியான டிஷ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.